வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். பொறுமையா இரு. நம்ம அப்பா நம்மள்ட்ட சொன்னா நாம கேட்போமா? பொறுமையா இருறா கொஞ்சம் அப்படின்னு நம்ம அம்மா சொன்னா கேட்போமா? எதிர் வீட்டுக்காரனுக்கும் நமக்கும் ஒரு சண்டை, அவன் எகிற நம்ம எகிற இருக்கோம். ஏங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு மனைவி சொல்றாங்க, நாம கேட்போமா? கண்ணா புண்ணான்னு சத்தம் போடுறோம், கெட்ட வார்த்தைகள் உதிர்க்கிறோம். ஏங்க அப்பா பேசாம இருப்பா அப்படின்னு நம்ம குழந்தைகள் நமக்கு சொல்றாங்க. அந்த பொறுமையா இருன்ட்டு நம்ம கேட்போமா? ஆனா பொறுமை தான் இங்கே வெற்றிக்கான அஸ்திவாரம்ங்கிறத நாம ஞாபகம் வச்சுக்கணும். நிம்மதிக்கான அஸ்திவாரம் என்ன? பொறுமை. வெற்றிக்கான அஸ்திவாரம் என்ன? பொறுமை. நிம்மதிக்கான அஸ்திவாரம் என்ன? பொறுமை. நம்மளுடைய சமயோஜித புத்திக்கான அஸ்திவாரம் என்ன? பொறுமை. இதெல்லாம் யார் சொல்றா? பகவான் Shirdi Saibaba சொல்றார். பொறுமையா பொறுமையா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு. உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? இந்த உலகம் சீக்கிரமே முடிஞ்சிட போதா? இந்த உலகம் அழிஞ்சிட போதா? என்ன, ஏன் இவ்வளவு பதட்டம்? ஏன் இவ்வளவு பரபரப்பு? ஏன் இவ்வளவு அனர்த்தம்? ஏன் இவ்வளவு வேகம்? Baba கேட்கிறார். என்ன Baba செய்யறது எனக்கு தெரியலையே, எனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு, நான் இன்னும் வீடு வாங்கல Baba. இவ்வளவு வயசாயிடுச்சு, எனக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல Baba. இவ்வளவு வயசாயிடுச்சு, என் குழந்தைகளுக்கு கரை சேர்க்கிற வகையில நான் எதுவுமே செய்யலையே Baba. எல்லாவற்றுக்கும் பொறுமை மிக மிக முக்கியம். இன்னைக்கு 38 வயசாயிடுச்சு, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்ற, அதுக்காக அந்த கல்யாணம் ஆகலை அப்படின்றதுனால உனக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, பதட்டமா வேகமா செயல்பட்டீங்கனாக்கா கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா உனக்கு 28 வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஆயிடுமா? ஆகாதுல்ல. 38 38 தானே. சரி, வீடு வாசல் வாங்கல அப்படின்னு சொன்னாக்க நீ இன்னி தேதிக்கு உனக்கு வீடு வாங்குறதுக்கு பணம் இருக்கணும், இடம் கிடைக்கணும், அந்த இடம் நமக்கு பிடிச்ச இடமா இருக்கணும், அந்த இடத்த வாங்குறதுக்கு நமக்கு காசு இருக்கணும், அதுக்கு வங்கி கடன் கிடைக்கணும், லொட்டு ரொசுக்குன்னு 1008 பிரச்சனைகள் இருக்கு. நீ இன்னைக்கு நைட்டு யோசனை பண்ணி காலையில வீடு கட்டிடுவியா நீனு? மணல் வீடு கட்டுறதுக்கே கொஞ்ச நேரம் பொறுமை தேவை. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. ஒரு மணல் வீடு கட்டுவதற்கு ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. அந்த மணல் வீடை கட்டுவதற்கு அப்படியே முள்ள கொண்டு போகணும். கொஞ்சம் வேக பண்ணோம் பொசக்குன்னு போயிடும் இல்லையா? Saibaba சொல்றார், பொறுமையா இரு. பொறுமைதான் எல்லாவற்றுக்கும் ஜெயம் தரக்கூடிய காரியம். நாம எங்கேயுமே எப்பவுமே பொறுமையா இருக்கிறது இல்லை.
நாம ஒருத்தங்கள்ட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு. உடனே அவங்க பரிகாரத்தை செஞ்சுட்டேன், நல்லது நடந்துடல சாமி நாளைக்கு அப்படின்னாங்க. எங்க உங்களை 11 வாரங்கள்ல போக சொன்னேன், இப்போ எத்தனை வாரம் ஆச்சு? ஒரு வாரம் ஆச்சுங்க. எனக்கு 11 வாரம் எங்க இருக்கு, ஒரு வாரம் எங்க இருக்கு? என்னங்க நீங்க தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு. இன்னொரு அம்மா ஃபோன் பண்ணி எனக்கு வந்து நல்லது நடக்கணும் சாமி அப்படின்னாங்க. நாங்க இதை செய்யுங்க அப்படின்னு. உடனே நல்லது நடந்துடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா அந்த நல்லதுக்கு நடக்கணும்னு ஆசைப்படுறோமே, அதற்கு பின்னாடி நாம பொறுமையா இருந்திருக்கிறோமா அப்படின்னா பொறுமையா இல்லை. இங்க ஒரே ஒரு விஷயம்தான், இங்க பல கஷ்டங்கள் ஒருத்தங்களுக்கு, அவங்களுக்கு பண கஷ்டம், கடன் மேல கடன், வட்டி மேல வட்டி அப்படின்னு கஷ்டம். இங்க ஒருத்தருக்கு 65 வயசு 70 வயசு ஆகுது, மனைவியை பிரிஞ்சு தனிமையா இருக்கார், அவருக்கு அப்படி ஒரு கஷ்டம். இவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம். இவங்களுக்கு வீடு கட்டி பாதியிலே நிக்குது, இவங்களுக்கு ஏண்டா வீடு வாங்கணும்னு இருக்கு, அவங்களுக்கு கஷ்டப்பட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு இருக்கு. அங்க கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சும் புண்ணியம் இல்லைங்க, புருஷனும் பொண்டாட்டியும் பிரிஞ்சு போய் பொண்ணு நம்ம வீட்டுக்கே வந்துருச்சுங்க. இது எல்லாத்துக்கும் அடிப்படையில ஒரு விஷயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பொறுமை. அந்த பொறுமை இருந்ததுனாக்க கணவன் மனைவிய சேர்த்து வச்சிருக்க முடியும். அந்த பொறுமை இருந்துருந்துச்சு அப்படின்னாக்க நல்லபடியா வீடு கட்டி குடி வந்திருக்க முடியும். ஒரு பொறுமை இருந்துச்சுனாக்க அந்த வீடு பாதியிலே நிக்காம முழுமை அடையிறதுக்கு ஒரு விஷயம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் கடை வச்சிருக்காரு, மளிகை கடை, கார் வச்சிருக்காரு, ஆட்டோ வச்சிருக்காரு, 2 கார் வச்சிருக்காரு. ஏங்க நீங்க ஒருத்தர் தான், எதுக்குங்க 2 காரு ஒரு ஆட்டோ? ஒரு ஆட்டோவை மட்டும் வச்சுக்கோங்க, அந்த ஆட்டோல சவாரி பண்ணுங்க, அந்த ஆட்டோல மளிகைக்கு தேவை சாமானுக்கு, மளிகை சாமானுக்கு தேவையான பொருட்களை வாங்குங்க, காய்கறி கடை வைக்கிறீங்க அதுக்கு தேவையானதை வாங்குங்க, மளிகை கடை இதையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாக்க அவரு கிரெடிட் கார்டில் தான் கார் வாங்கியிருக்கிறாரு, மாத லோன்ல கார் வாங்கியிருக்கிறாரு, மாத லோன்ல இன்னொரு கார் வாங்கியிருக்கிறாரு, மளிகை கடைக்கு ஜாமான் போடுறதுக்கு கிரெடிட் கார்டை பயன்படுத்துறாரு, ஆட்டோக்கு கூப்பிட்டா கார்ல போறேன்னு சொல்றாரு, கார் வேணுமே அப்படின்னு கேட்டாக்க நாளைக்கு மளிகை கடையில யாரும் இல்லைங்க வேலைக்கு, அதனால நான் பாத்துக்கிறேங்கிறாரு. எல்லாத்துக்கும் காரணம் வந்து பதட்டம். இதுல 10 காசு கிடைக்காதா, அதுல ஒரு 25 காசு கிடைக்காதாங்கிற பதட்டம். பதற்றம், பதறும் காரியம் சிதறும். Baba பொறுமையாக இருக்க சொல்கிறார். பொறுமையாக இருப்பவர்களைத்தான் Baba அருள் பாலிப்பார். பாபாவுடைய அருள் கிடைக்கணும்னா பொறுமையா இருக்கணும். ஆ ஆ ஆன்னு எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடாது.
ஆசை மோசம்தான். என்ன ஆசை? நிதானமான ஆசை. அதிலே பாருங்க, ஆசை பேராசை அப்படின்னு இருக்கு. இங்க ஆசைக்கும் கனவுக்கும் லட்சியத்துக்கும் திறமைக்கும் ஒரு லிங்க் இருக்கு. ஆனா அந்த லிங்க் சரியா எது எதுன்னு பார்த்து நம்ம பயணிக்கிறது தான் பொறுமையா பயணிக்கிறது. எனக்கு ஆசை இருக்கலாங்க, நான் பெரிய கமலஹாசன் மாதிரி பெரிய நடிகர் ஆகலான்ட்டு. முடியுமா? ஏன் முடியாது கேட்கலாம். நடக்குமா? இப்ப தனுஷ் அவர்கள் எவ்வளவு பெரிய நடிகர், அவங்க அப்பாவும் அண்ணனும் டக்குன்னு கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு மகா திறமைசாலி. ஆனா அவருடைய அக்கா பையன் கரெக்ட், புரியுதுங்களா உங்களுக்கு? சிவாஜி சார் அளவுக்கு சிவாஜி சார் பையன் பிரபு நடிக்க முடியல. ஆனா பிரபு சாருடைய பையன் விக்ரம் பிரபு ஜெயிக்கவே முடியல, போராடிட்டு இருக்கார் மனுஷன். இதெல்லாம் ஒரு சின்ன உதாரணங்கள் நான் சொல்றேன். அதனால Baba நம்மை பொறுமையாக இருக்க சொல்கிறார். பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா உங்க பையனுக்கு நல்ல கல்யாணம் நடக்கும். உங்க பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது நடக்கும். உங்க பொண்ணு ஃபர்ஸ்ட் கல்யாணத்துல பிரேக்கப் ஆகி காதல் மாதிரி ஆயிடுச்சு, இன்னைக்கு கல்யாணமா பிரேக்கப், அவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலைகள். ஸோ கல்யாணம் அப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? நல்லபடியா நடக்கும். பொறுமையா இருங்க, நிதானத்தோட இருங்க. அவசர அவசரமா காசு காசப்பட்டோ அல்லது காசை மிச்சம் பண்ற பேர் வழின்னோ டக்குன்னு அள்ளி போடு மாப்பிள்ளைய, டக்குன்னு அள்ளி போடு பொண்ணை அப்படின்ட்டுலாம் இருக்கக்கூடாது. இன்னொரு வீடியோவில் நான் வந்து தாலியை கழட்டுன ஒரு பெண்ணை பற்றி பேசணும் அப்படின்னு கோபத்தோட இருக்கேன். இப்போ பேசினா ரொம்ப கோபம் வந்துடும். அதனால பொறுமையா இருங்க. நானும் கோபத்தை இப்பவே காட்டாம கொஞ்சம் பொறுமையா பேசணும்ல. வணக்கம்.